வணக்கம், இது தமிழ் லங்கா செய்திகள். முதலில் தலைப்புச் செய்தி. இலங்கை மீதான போர்க்குற்ற விசாரணை அனுர தரப்பின் அடுத்த கட்ட நகர்வு. இந்த ஆண்டில் இலங்கைக்கு வந்து குவிந்த சுற்றுலா பயணிகள். திருகோணமலை புத்தர் சிலை விவகாரம் தேரர்களின் கைது தொடர்பில் பிரதமர் விளக்கம். எஸ் ஜெய்சங்கரை சந்தித்த டில்வின் சில்வா. மட்டக்களப்பில் மீட்கப்பட்ட ரொக்கெட் லோஞ்சர்கள். நாட்டின் பல பகுதிகளில் இன்றும் மழை. இலங்கையில் இரண்டாயிரம் ரூபாவால் உயர்வடைந்த தங்கத்தின் விலை. சாணக்கியனுக்கு கிடைத்த புதிய பதவி. யாழில் வெடிகொளுத்தி கொண்டாட்டம். இன்று ஆரம்பமாகும் இருபதுக்கு இருபது போட்டித் தொடர். இந்தியா பாகிஸ்தான் விவகாரத்தில் மீண்டும் மூக்கை நுழைக்கும் டொனால்ட் ட்ரம்ப். மனித உரிமை மீறல்கள் தொடர்பில் இலங்கையை மையப்படுத்தி அமெரிக்கா, கனடா மற்றும் பிரித்தானிய நாடுகள் விதித்துள்ள தடையானது சர்வதேச சட்டம் மற்றும் ஐக்கிய நாடுகள் பாதுகாப்பு சபைக்கு முரணானது என்று அரசாங்கம் தெரிவிக்கிறது. இது தொடர்பில் கருத்து தெரிவித்த வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேரத், நாட்டில் கடந்த கால மனித உரிமை மீறல்கள் தொடர்பில் உள்நாட்டு வழிமுறைகளின் அடிப்படையில் நடவடிக்கைகளை மேற்கொண்டுள்ளோம். எவ்வாறாயினும் இலங்கையின் வெளியுறவு கொள்கை மற்றும் தொடர்புடைய சர்வதேச தீர்மானங்கள் தொடர்பான சர்வதேச சட்டங்களின்படி அரசாங்கம் செயல்படும். மார்ச் இரண்டாயிரத்தி இருபத்தைந்தில் ஐக்கிய ராச்சியத்தின் தீர்மானம் வெளியிடப்பட்ட போது அமைச்சரவை அதில் மிகுந்த கவனம் செலுத்தியது. கூடுதலாக கடந்த காலத்தில் நிகழ்ந்த மனித உரிமை மீறல் தொடர்பில் உள்நாட்டு வழிமுறைகள் மற்றும் பொறுப்புக்கூறல் மற்றும் நல்லிணக்கம் அடிப்படையிலான திட்டங்களை நமது அரசாங்கம் செயல்படுத்தி வருவதாக அவர் தெரிவித்துள்ளார். இலங்கை அரசாங்கம் தன்னிச்சையாக எடுக்கப்பட்ட இத்தகைய நடவடிக்கைகளை ஏற்றுக்கொள்ளாது. அரசாங்கம் அதை நிராகரித்தாலும் எங்கள் தெளிவான சர்வதேச கொள்கையின்படி, சர்வதேச சட்டத்தின்படி நாங்கள் செயல்படுவோம் என்றும் அவர் தெரிவித்துள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டின் இதுவரையான காலப்பகுதியில் நாட்டுக்கு வருகை தந்த வெளிநாட்டு சுற்றுலா பயணிகளின் எண்ணிக்கை மூன்று லட்சத்தை கடந்துள்ளது. இலங்கை சுற்றுலா அபிவிருத்தி அதிகார சபை வெளியிட்ட அறிக்கையில் இந்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஜனவரி மாதம் முதலாம் தேதி முதல் பிப்ரவரி நான்காம் தேதி வரையான காலப்பகுதியில் மூன்று லட்சத்து பதினேழாயிரத்து முன்னூற்று எண்பத்தி ஒரு வெளிநாட்டு சுற்றுலா பயணிகள் நாட்டிற்கு வருகை தந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த சுற்றுலா பயணிகளில் அதிகளவானவர்கள் இந்தியாவிலிருந்து வருகை தந்த நிலையில் அவர்களின் எண்ணிக்கை ஐம்பத்தி ஏழாயிரத்து முன்னூற்று நாற்பத்தி எட்டு என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதற்கு மேலதிகமாக பிரான்ஸ், ஆஸ்திரேலியா, நெதர்லாந்து உள்ளிட்ட நாடுகளில் இருந்து பெருமளவான சுற்றுலா பயணிகள் நாட்டுக்கு வருகை தந்துள்ளனர். மேலும் பிப்ரவரி மாதத்தின் முதல் நான்கு நாட்களில் நாற்பதாயிரத்து ஐம்பத்தி நான்கு வெளிநாட்டு சுற்றுலா பயணிகள் நாட்டுக்கு வருகை தந்துள்ளதாக சுற்றுலா அபிவிருத்தி அதிகார சபை தெரிவித்துள்ளது. திருகோணமலை புத்தர் சிலை விவகாரத்தில் அவசரகால சட்டத்தின் பிரகாரம் பௌத்த தேரர்கள் கைது செய்யப்பட்டார்கள் என்று எதிர்க்கட்சியினர் குறிப்பிடுவது முற்றிலும் தவறானது என பிரதமர் ஹரிணி அமரசூரிய தெரிவித்தார். அத்துடன் சாதாரண சட்டத்தின் பிரகாரம் அந்த தேரர்கள் கைது செய்யப்பட்டார்கள் என்றும் பொதுச் சட்டத்தின் பிரகாரமே உரிய சட்ட நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டதாகவும் அவர் குறிப்பிட்டார். நாடாளுமன்றத்தில் நேற்று தினம் இடம்பெற்ற பொதுமக்கள் பாதுகாப்பு கட்டளை சட்டத்தின் நடைமுறைப்படுத்தப்பட்ட அவசரகால சட்டம் தொடர்பான விவாதத்தில் உரையாற்றும் போது இவ்வாறு தெரிவித்தார். நாடாளுமன்றில் காலையில் அடிப்படையற்ற விடயங்கள் மற்றும் குற்றச்சாட்டுக்களை முன்வைப்பதை பிரதான பழக்கமாக எதிர்க்கட்சியினர் கொண்டனர். எதிர்க்கட்சியினின் ஒரு சில சிரேஷ்ட உறுப்பினர்கள் இவ்வாறான குற்றச்சாட்டுக்களை முன்வைக்கின்றார்கள். திருகோணமலை புத்தர் சிலை விவகாரத்தில் அவசரகால சட்டத்தின் பிரகாரம் பௌத்த தேரர்கள் கைது செய்யப்பட்டார்கள் என்று எதிர்க்கட்சி உறுப்பினர் குறிப்பிட்டார். இது முற்றிலும் தவறானது, போலியானது என்றும் அவர் இதன்போது தெரிவித்தார். அதேபோல் அவசரகால சட்டத்தை பயன்படுத்தி ஊடகங்களுக்கு எதிராக நடவடிக்கை எடுக்கப்படுகிறது என்றும் குறிப்பிடுகிறார்கள். எந்த ஊடகத்துக்கு எதிராக என்ன நடவடிக்கை எடுக்கப்பட்டது என்பதை எதிர்க்கட்சியினர் குறிப்பிட வேண்டும் என்றும் அவர் இதன்போது குறிப்பிட்டார். இந்தியாவிற்கு விஜயம் மேற்கொண்ட ஜேவிபியின் பொதுச் செயலாளர் டில்வின் சில்வா அந்த நாட்டு வெளிவிவகார அமைச்சர் எஸ் ஜெய்சங்கரை நேற்று சந்தித்து கலந்துரையாடியுள்ளார். மேலும் இரு நாடுகளுக்கும் இடையிலான அரசியல், பொருளாதார மற்றும் கலாச்சார உறவுகளை மேலும் வலுப்படுத்துவது தொடர்பில் கலந்துரையாடப்பட்டது. டிட்வா புயலின் போது இலங்கைக்கு இந்தியா வழங்கிய ஒத்துழைப்புக்கு டில்வின் சில்வா நன்றி தெரிவித்தார். இலங்கைக்கான தமது நாட்டு ஆதரவை இந்திய வெளிவிவகார அமைச்சர் உறுதிப்படுத்தினார். இலங்கை மீண்டெழுவதற்கு இந்தியாவின் உதவிகள் தொடரும் என்றும் அவர் இதன்போது உறுதிமொழி வழங்கியுள்ளார். வணக்கம். இது தமிழ் லங்கா செய்திகள். முதலில் தலைப்புச் செய்தி.